வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் வந்து உள்ள தோட்டம் எப்படி இருக்குது, என்னென்ன செடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து லீவுக்கு நான் ஊருக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோ அது. அதாவது இப்போ இந்த சம்மர் ஹாலிடே இந்த மே மந்த் வந்து போகலை, அதுக்கு முன்னாடி போனப்போ எடுத்த வீடியோ தான். அதை தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து டிசம்பர் பூ. டிசம்பர் பூவில் பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் மட்டும்தான் வந்து இருக்குது. இதையே வந்து சின்ன சின்ன கிளையாக கட் பண்ணி வச்சு அதுவும் நிறைய வந்து அழகாக செடியாக வளர்ந்து வந்திருக்கு. எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அழகாக வந்து நிறைய மொக்கு வச்சுருக்கு பாருங்கள் செடி ஃபுல்லாகவே. இப்போ அடுத்தது வந்து இது கீழே இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து அந்த ரம்ப செடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரியாணியில் போடுவாங்கள்ல இலை, அந்த இலை இது போட்டோன்னா சூப்பராக இருக்கும், பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். ஏற்கனவே பழைய வீடியோவில் நான் இதை காமிச்சிருப்பேன். இப்போ இது வந்து நிறையா வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரே ஒரு செடி மட்டும் வச்சுருந்தாங்க. இப்போ இது வந்து நிறையா வந்து வந்துருச்சு. நம்ம ஏதாவது குருமா வச்சாலும் சரி, வெஜிடபிள் குருமா இல்லை சிக்கன் வச்சு குழம்பு குருமா பண்ணும்போது பிரியாணிக்கு இதெல்லாம் வந்து செய்யும்போது இந்த இலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து கனகாம்பரம் செடி. கனகாம்பரம் பார்த்திங்கன்னா அப்போ இருக்கும் இல்லைங்களா பழசு, அந்த லைட்டான அந்த ஆரஞ்சு கலரில் அதில் இருக்குல்ல அந்த கலர் பூ இது. இதுவும் சூப்பராக இருக்குது. இப்போ தான் இதுவும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அழகாக இருக்குது பாருங்கள் கனகாம்பரம் பூ. இதெல்லாம் வந்துட்டு எங்கள் தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என் தங்கச்சி, அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா செடி வைக்கணும் அப்படி இப்படின்னு ரொம்ப வந்து ஆசையாக இருப்பாங்க. எந்த செடி வச்சாலும் பார்த்திங்கன்னா அவங்க வச்சுட்டாங்கன்னா நல்லா அது வந்து பொழைச்சி வந்துடும் செடி எல்லாமே. இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் கட் பண்ணி வச்ச செடி தான், அந்த காம்பவுண்டு ஓரமாக வச்சுருக்காங்க. எந்த செடியாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும். அம்மா வந்து பூவெல்லாம் பறிச்சிட்ருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறதாக கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா, இருங்க நான் எடுத்துக்கிறேன் அப்புறமா பறிங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பூவெல்லாம் பறிச்சிட்ருக்காங்க. பறிச்சுட்டு இதை வந்து அப்புறமா வந்து நான் காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது என்ன அப்படிங்கிறத காமிக்கிறேன். டிசம்பர் பூ அது மாதிரி உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டிலலாம் நீங்கள் தோட்டத்தில் டிசம்பர் பூ செடி வச்சுருக்கீங்க, என்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த பூ பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க எங்கள் வீட்டு குட்டீஸ், அதாவது என் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம். இவ வந்து சாஷ்மிகா, பையன் வந்து சர்வின் தேவ், ரெண்டு பேருமே என் தங்கச்சி பிள்ளைங்க தான். நான் வீடியோ எடுக்கிறதுனால அவங்களும் வந்து அப்படியே போஸ்ட் கொடுத்துட்டு கூட ஜாலியாக ஆடிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க காலையிலே. அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா தக்காளி செடி. தக்காளி வந்து சும்மா அதெல்லாம் அப்படி போட்டாவே நல்லா வந்து வந்துடும். அங்கே இருக்க மண்ணுக்கு அந்த விதையை போட்டோன்னாவே சூப்பராக வந்துடும். செம்மண் தான் அந்த பக்கம் ஃபுல்லாக எங்கள் அம்மா வீடு சைடு பார்த்திங்கன்னா. அதனால் எது போட்டாலுமே அழகாக வந்துடும் செடி. இது வந்து மாங்காய் மரத்தில் வந்து இப்போ சீசனு இருந்தாலும் இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா காய் இருக்கும் எப்போவுமே. இதில் நல்லா குண்டு குண்டு மாங்காவாக இருக்கும். என்ன ஒன்று இங்கே வந்து குரங்கு வந்து அதிகம் வரும். வந்துச்சுன்னா எல்லாம் பறித்து பிச்சு போட்டுரும். அது சாப்பிட்டது போக மீதி இருக்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய வந்து பறித்து சாப்பிடலைனாலும் பறித்து பறித்து கீழே போட்டு வேஸ்ட் ஆகிரும். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காவும் நிறையா பிஞ்சு வச்சுருக்கு. இதை பறித்து கொஞ்சம் பழுக்கவும் வைப்பாங்க, கொஞ்சம் ஊறுகாவும் பண்ணுவாங்க. நல்லா மாங்காய் வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மரம் இருக்குது. அதில் ஒரு மரம் வந்து இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இந்த ஒரு மரம் மட்டும்தான் நல்லா வந்து நிறைய காய் வந்து இருக்குது இதில்.
இங்கே பாருங்கள், நல்லா எல்லாமே குட்டி குட்டியாகவும் இருக்குது, நல்லா பெரிய சைஸு இந்த மாதிரி இருக்குது. மாங்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பழுத்துருச்சுன்னா பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். காயும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி புளிப்பாக இருக்காது, சூப்பராக இருக்கும். குழம்பெல்லாம் போட்டோன்னா, சாம்பாரில் எல்லாம் போட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து முருங்கை மரம். இதை கட் பண்ணி விட்டு இப்போ துளுத்து வருது. அது கம்பளி பூச்சி வந்துருச்சுங்களா, அதனால் கட் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் மறுபடியும் அது வந்து துளுத்து வந்துட்டுருக்கு. இதில் ஓரமாக பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் செடி ஒன்று இருக்குது. இங்கேயும் அந்த வெள்ளை சாமந்தி இருக்கும் பார்த்திங்களா, அது வச்சுருக்கோம். குட்டி குட்டி பூச்செடியெல்லாம் இதுலேயும் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சரி சுற்றி நம்ம எடுப்போம்னு சொல்லிட்டு பாப்பா அதுக்குள்ளே வந்துட்டு அவளையும் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி வந்து தோட்டத்தை வந்து காமிச்சிட்ருக்கேன். காலையிலே இதான் வேலை எங்களுக்கு. இங்கே போனால் ஜாலியாக பொறுமையாக எழுந்திரிக்கலாம், அப்படியே பொறுமையாக நம்ம வேலையை பார்க்கலாம். அதாவது எல்லாமே அவசரமாக இல்லாமல் ஒரு ஜாலியாக இருக்கும் அம்மா வீட்டுக்குன்னு போனால். அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பின்னாடி வந்து பையன் போயிட்டுருக்கான். இதுதான் வந்து முன்னாடி வந்து நமக்கு ரோடு, வீட்டு வாசல், முன்பக்க வாசல். அதுலேயும் இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா சின்ன காம்பவுண்ட் மாதிரி வச்சு அதில் வந்து குச்சியெல்லாம் வச்சு ஆடு மாடெல்லாம் ரோட்டில் போனால் செடி கடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த குச்சி வச்சு கேட் மாதிரி சுற்றி பண்ணியிருக்காங்க. இது உள்ள பார்த்திங்கன்னா அந்த பெருசாக இருக்கிறது அரளி செடியும், அப்புறம் இந்த பக்கம் புதுசாக செம்பருத்தி பூச்செடியும் வச்சுருக்காங்க. அதுவும் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பக்கம் வந்து இந்த முல்லை செடின்னு நினைக்கிறேன், அந்த கொடி மாதிரி ஏற்றி விட்டுருக்காங்க. அடுத்தது அப்படியே இந்த சைடில் பார்த்திங்கன்னா இதில் வந்து குரோட்டன் தான் ஒரு அழகுக்காக இந்த பக்கம் வந்து வச்சுருக்காங்க. அதில் சின்னதாக ஒரு பால்சம் செடியும் இருக்குது, அதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். அப்புறம் அவ்வளோதாங்க, வீடியோ ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. சுற்றி தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் வந்து அமைதியாக உட்காந்துட்டாங்க. டயர்டாகி அவங்கவுங்களும் முகத்தை காமிக்கிறதுக்காக வீடியோவில் வந்து முகத்தை காமிக்கிறாங்க. அவள் பொட்டு வச்சுருக்காளாம் பாப்பா, சாஷ்மிகா அதை வந்து காமிக்க சொன்னால். அது மாதிரி என் பாப்பா உடனே என்னையும் காமிக்கணும்னு சொன்னதுனால அவன் மூஞ்சியும் காமிச்சேன். அடுத்தது தம்பி இருக்கான் பாருங்கள், சர்வின். அவன் ஃபேஸை காமிக்கலன்னு அவன் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தான். சரி வா நீயும் வா அப்படின்னு சொல்லி அவன் முகத்தையும் காமிச்சேன். எல்லாம் பாருங்கள் எப்படி பொட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு. அடுத்தது பூவெல்லாம் பறிச்சாச்சு. இதை இனிமேல் கட்டி தலையில் வச்சுக்க வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.